அவங்க பேரு சிவா.
என் பேர் சிவா. ஆ.
காளையோட பேருங்கண்ணா?
காலையில் போய் மச்சக்காளை.
மச்சக்காளை. நம்ம முரட்டுக்காளை படத்துல ரஜினிகாந்த் சொல்லுவாப்புல, முன்னால பாயுது மச்சக்காளை, பின்னாட பாயுது மயிலக்காலை அப்படின்னு சொல்லுவாப்புல.
ஆ.
அந்த மாதிரி மச்சக்காலின்னு பேர் வச்சிருக்கீங்க. அழகுண்ணா, அழகுண்ணா. எந்த ஊருண்ணா?
வீரப்பட்டி.
வீரப்பட்டி.
ஆ.
உங்க பேருண்ணா? பசுபதி. காளையோட பேருங்கண்ணா? சுல்லான். சுல்லான் பேர் வச்சிருக்கீங்க. அழகு. பேரெல்லாம் வித்தியாச வித்தியாசமா சொல்லிக்கிறீங்க. அழகு. இது மாதிரி எத்தனை ஆ பிள்ளை மாதிரி வளர்க்குறீங்க?
வளர்க்குறோம் அதை.
கண்டிப்பா. நான் வேலையை தான் முழு நேரமா இதான் பாக்குறீங்களா?
வேலை வேலை தானே எங்களுக்கு. வேலைக்கு போற டைம்.
ஆ, இது பிரபலூருங்களா? அண்ணா, எத்தனை வருஷமா காலை வளர்க்குறீங்க?
அண்ணா, நாங்கள் ஒரு மூணு வருஷமா வளர்க்குறோம்.
மூணு வருஷமா வளர்க்குறீங்க.
இல்லை, பிறந்ததுலேருந்து வளர்த்தேன். இது மூணு வருஷமா வந்துருச்சு காளை வீட்டுக்கு.
ஆஹா, இந்த காலை வந்து மூணு வருஷமா வளர்க்குறீங்க.
ஆ, மூணு வருஷம் ஆச்சு.
நீங்க பிறந்ததுல இருந்தே காலை வளர்த்துட்டு தான் இருக்கீங்க.
காளை வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ.
அழகுண்ணா, அழகுண்ணா. இதெல்லாம் எந்தெந்த மஞ்சள் கொண்டு போயிருக்கீங்க?
எல்லா மஞ்சாட்டி கொண்டு போயிட்டோம் நாங்கள்.
எல்லா மஞ்சள் கொண்டு போயிருக்கீங்க.
ஆ.
அவங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
அண்ணா, நான் கொத்தனார்.
கொத்தனார் வேலை, ஸ்டீல் வேலை பார்க்குறீங்க. இருந்தாலும் மஞ்சள் தான் மெயின். எந்த மஞ்சள் கொண்டு போயிருக்கீங்க. அழகுண்ணா, அழகுண்ணா. இது மாதிரி தொடர்ந்து வந்து நம்மளோட வெளிவரட்டை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும்.
ஆ சரி.
வாழ்த்துக்கள், மகிழ்ச்சியா, சந்தோஷம்.
ஆ.